கணவன் ஒருவேளை வீடுகளில் கணவன்மார்கள் ரட்சிக்கப்படவில்லை, கணவன்மார்களுக்கு பலவீனம், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் நீங்கள் இருப்பீர்கள் என்றால் ஒரு கவனம் தேவை. உங்களிடத்தில் என்ன, மனைவிமார்களே உங்களிடத்தில் நான் சொல்லுகிறேன், உங்களிடத்தில் என்ன காரியங்கள் இருக்கிறது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள். சிலவற்றெல்லாம் கேட்டா ஐயோ நாங்க பியூரிட்டி பரிசுத்தம் சொல்லுவாங்க. ஆனா அவங்கள்ட்ட பேசி பார்த்தா தான் தெரியும் அவங்கள்ட்ட என்னென்ன அருவருப்புகள் இருக்குதுன்னு. அதனால இந்த நாட்களில் தேவனுடைய பாதத்தில இருந்து, ஆண்டவரே என்ன காரியங்கள் நான் மாற்ற வேண்டும் அப்பா, உணர்த்தி கொடுங்கப்பா. பொட்டை மாத்தணுமா, பூவை மாத்தணுமா, கொலுசை மாத்தணுமா, எதை நான் மாத்தணும், எதை நான் மாத்தணும் ஆண்டவரே? இல்லைன்னா நான் ஏதாவது தப்பா ஏதாவது காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறேனா, உமக்கு பிரியமில்லாத காரியம் என்னிடத்தில் என்ன இருக்கிறது என்று நாளுக்கு கர்த்தரிடத்தில் கேளுங்கள். கர்த்தர் உங்களை உணர்த்தி கொடுப்பார், கணவனுக்கு விடுதலை கொடுப்பார். அதே மாதிரிதான் கணவனும், உங்கள் மனைவி பலவீனப்படுகிறார்கள், உங்கள் மனைவி அடிக்கடி பலவீனப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், உங்கள் மனைவி ஆவிக்குரிய சோர்வா இருக்கிறார்கள்.